ப்ரோ, இப்போ இந்த மிஷின்ஸ்லாம் பார்க்கறதுக்கு பயங்கர ஜெய்ஜென்டிக்காக இருக்கு, சூப்பராகவும் இருக்கு.
ம்
பட் எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இப்போ ஃபார்மர்ஸ் வந்து டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கு இது யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ கால்நடைகளுக்கு பசிக்குது அப்படின்னா டக்குன்னு ஒருத்தரால இதை வந்து யூஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக இந்த மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸே ஹேண்டில் பண்ண முடியுங்க.
லேடிஸே ஹேண்டில் பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாங்க.
எப்படி இப்போ வந்து இவ்வளோ பெருசாக இருக்கு, இது வந்து மூவபிளா ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாங்களா?
ஆமாங்க. ஏன்னா நம்ம கொடுத்துருக்க எல்லா சாப் கட்டர்லையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து நாலு வீல் கொடுத்துருக்கோம். ஸோ இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு லேடிஸே இருந்தாங்கன்னா கூட இது ஈஸியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணி அவங்க அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் பேக் வந்துட்டு அவங்க அவங்க சேஃப்டியாக வந்துட்டு அவங்க உள்ளே எடுத்து வச்சுக்கலாங்க. ஸோ இது வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஹார்டாலாம் இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரே ஒருத்தர் இருந்தால் போதும். இதை ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுங்க. இதெல்லாமே ஜஸ்ட்டு நீங்கள் சுவிச் ஆன் பண்ணுறீங்க, மிஷின் ஓடுது, நீங்கள் தீவனம் எடுத்து ஃபீட் ரோலரில் ஃபீட் பாக்ஸில் உள்ள கொடுத்தீங்கன்னா போதும், அதே அரைச்சி வெளியே தந்துடுதுங்க. அதுக்கப்புறம் மிஷின் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் அரைச்ச தீவனத்தை வந்து உங்கள் கால்நடைக்கு நீங்கள் அப்படியே போட்டுக்கலாங்க இதில்.
ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஜென் ஆகட்டும் ஃபீமேல் ஆகட்டும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒருத்தரே ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இந்த மிஷின்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு கரெக்டான இந்த மிஷின் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கைட்லைன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஷியோரா அடுத்த வீடியோவில் இதை கவர் பண்ணி போடுறோம். ப்ரோ, இப்போ எனக்கும் சரி ஆடியன்ஸ்க்கும் சரி பார்க்குற சில வியூவர்ஸ்க்கும் சரி இல்லை வேற சில கஸ்டமர்ஸ்க்கும் சரி முக்கியமான டவுட் என்ன அப்படின்னா, சாஃப் கட்டரை பொறுத்த வரைக்கும் வந்து பசுந்தீவனம் மட்டும் தான் அரைக்க முடியும், வரத்தீவனம்லாம் விட்டா சிக்கிக்கும் மாட்டிக்கும், அதனால மிஷின்ஸ்லாம் பிரச்சனை ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஓகே
இப்போ நம்ம FARMOTEK சாஃப் கட்டரை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரிலாம் வந்து தீவனங்களை அரைக்க முடியும், எந்தெந்த தீவனத்தெல்லாம் அரைக்க முடியாதுன்றத சொல்லுங்க ப்ரோ.
ஓகே அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கலாம் கண்டிப்பாக கிடையாது ப்ரோ. நம்ம நார்மலாக சாப் கட்டர்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனையும் அரைக்க முடியும், வர வரத்தீவனையும் நீங்கள் ரெண்டையுமே அரைச்சிக்க முடியும். இப்போ நீங்கள் மோஸ்ட்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் என்னவா இருக்கும், நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மல்பரி, ஆட்டு பண்ணைக்கு போடுற அதை வந்துட்டு வேலி மசாலா, குதிரை மசாலா அந்த மாதிரி எல்லாம் போட்டு அரைப்பீங்க. அதெல்லாம் தாராளமாக அரைச்சிக்க முடியுங்க. அதாவது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வரத்தீவனம், அதாவது சோளத்தட்டு அரைப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோள சத்து மக்காச்சோளத்தட்டு அதுவும் அரைப்பீங்க. சிலர் வந்துட்டு கடலக்கொடி அரைக்குமான்னு கேட்குறீங்க, அதாவது நிலக்கடலை கொடி வந்துட்டு அந்த காஞ்சத கொடியை அரைக்குமான்னு கேட்குறீங்க. எல்லா மாடலும் கண்டிப்பாக அரைக்க முடியுங்க இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அரைச்சி வந்துட்டு போடுறதுனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இதனால மிஷின் எந்த டேமேஜ் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. எல்லா மாடலும் சாப் கட்லையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே சைஸில் ப்ராப்பரான எல்லாமே நம்ம கட் பண்ணி கொடுக்குங்க இதில்.